Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஶ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தபுராணத்தில் குற்றாலத்தில் குறுமுனி குறித்து சிந்திக்க இருக்கிறோம். அகத்தியரின் கமண்டலத்தில் இருந்த காவிரி அன்னை மண்ணில் பாய்ந்தாள். கணபதியின் தரிசனம் கிடைத்தது. குறுமுனி திருக்குற்றாலத்திற்கு பயணமானார். அப்போது குற்றாலத்தில் திருமால் கோவில் கொண்டிருந்தார். சைவ வைணவ வேறுபாடு சற்றும் இல்லாதவர் அகத்தியர். பெருமாளை தரிசிக்கும் பேரவா உடையவராக குற்றாலத்தை அடைந்தார். குற்றாலத்தில் இருந்த வைணவ வேதியர்களில் சிலர் திருநீறு தரித்தவரான அகத்தியர் ஊருக்குள் நுழைவதையே தடுக்க முயன்றனர். பிச்சை ஏற்கும் சிவனை வணங்கும் அகத்தியரை அனுமதியோம் என்று ஈசனையும் அகத்தியரையும் இகழ்ந்து பேசினர். உங்களுடைய வேதநெறி நன்று என்று கூறிய அகத்தியர் அங்கிருந்து அகன்றார். தான் முன்னர் கற்று வைத்திருந்த மாய வித்தையினால் அகத்தியர் தன்னை நொடிப்பொழுதில் வைணவ அடியவராக மாற்றிக்கொண்டார். வைணவ சின்னங்களை தரித்து குற்றாலத்தில் நுழைந்த அகத்தியரை வைணவ வேதியர்கள் வரவேற்று உபசரித்தனர். அவர் திருவடியில் விழுந்து வணங்கினர். அந்த வணக்கம் நாராயணருக்கு ஆகட்டும் என்றார் நாராயணரை மதித்த அகத்தியர். தாங்கள் நேராக உள்ளே சென்று பகவானை ஆராதனை செய்யுங்கள் என்றனர் வைணவ வேதியர்கள். அவர்களின் அகந்தையையும் வேறுபாட்டு உணர்வையும் நீக்க எண்ணினார் அகத்தியர். குறுகு குறுகு குற்றாலா என்று கூறியபடி பக்தியுடன் பெருமாளுக்கு அபிஷேகம் செய்தார். அகத்தியரின் அன்புக்கு அகம் குழைந்த பெருமாள் சிவலிங்கமாக மாறி அருளினார். அன்று முதல் திருக்குற்றாலம் சிவத்தலமாகியது. தாமரையில் அமரும் பிரம்மனும் திருமாலும் அறியொணாத ஈசனின் லிங்கத் திருமேனியை பிரதிஷ்டை செய்து உரிய வேத மந்திரங்களை கூறி அகத்தியர் தமது உண்மை வடிவத்தை எடுத்துக்கொண்டு அபிஷேகம் செய்து அர்ச்சனைகளையும் செய்தார். அல்லிமலர் பங்கையனும் நாரணனும் எந்நாளும் அறியொணாத எல்லையில்லா பரம்பொருளை தாபித்து மந்திரங்கள் எடுத்து கூறி தொல்லை உரு கொண்டு மலர் மஞ்சனமே முதலியன தூய ஆக்கி ஒல்லைதனில் அர்ச்சிப்பக் காண்டலும் அவ்வந்தணர்கள் உறுத்துச் சொல்வார் என்று கச்சியப்பர் இக்காட்சியை நயம்படக் கூறுகிறார். அதனைக் கண்ட வைணவ வேதியர்கள் சினத்துடன் கூறலுற்றார்கள்.
இவன் உருவத்தால் மிகவும் சிறியவன், முப்புறம் எரித்த ஈசனுக்கு நேயமானவன். முன்பு இங்கு இவனே வந்தான், நாம் இகழ்ந்ததால் நில்லாது சென்றான். இப்போது பாகவத வடிவத்துடன் வந்துள்ளான், நமது சமயத்தை அழித்தான். இவன் மாயத்தில் வல்லவன், இவனை பிடியுங்கள் என்ற வைணவ வேதியர்கள் அகத்தியரை வளைத்துக் கொண்டனர். இந்த ஒரு நிகழ்வை கச்சியப்பர் காயத்தால் மிகச் சிறியன், முப்புரத்தை நீராக்கும் கடவுட்காற்ற நேயத்தான் இவ்விடையே முன்வந்தான், யாம் இகழ நில்லாது ஏகி ஆயத்தான் பாகவத வடிவாய் வந்திச் சமயம் அழித்தான், அந்தோ மாயத்தான் பற்றுமினோ கடிதென்று குறுமுனியை வளைத்துக் கொண்டார் என்று பாடுகிறார். அகத்தியர் அவர்களை தமது விழிகளால் நோக்கினார். அப்பார்வையின் கதிர்வீச்சை எதிர்கொள்ள இயலாது அந்த வேதியர்கள் அப்பால் சென்று விட்டனர். அகத்தியர் குற்றாலத்திலிருந்து புறப்பட்டுச் சென்று பொதிகை மலையை அடைந்தார். தொடர்ந்து அகத்தியரின் சமயப்பொறை குறித்து நாம் சிந்திக்க இருக்கிறோம். காழ்ப்புணர்வால் தன்னை இகழ்ந்த வைணவ வேதியர்கள் சிலரை அகத்தியர் வென்றார். குற்றாலத்து பெருமாளை குற்றாலநாதராக்கினார். ஆனால் அகத்தியர் வைணவத்திற்கோ வைணவர்களுக்கோ எதிரானவர் அல்லர். ராமர் வனவாசத்தில் இருந்த பொழுது அகத்தியரை அவருடைய ஆசிரமத்திற்கு தேடிச் சென்று அளவளாவினார். ராமனின் வருகையை அறிந்த அகத்தியரும் அவரை அன்போடு வரவேற்றார். கண்டனன் ராமனை வர கருணை கூற புண்டரீக வாழ்நயனம் நீர்பொழிய நின்றான். என் திசையும் ஏழுலகும் எவ்வுயிரும் உய்ய குண்டிகையினில் பொருவில் காவிரி கொணர்ந்தான் என்ற கம்பராமாயண பாடல் எல்லா உயிர்களும் உய்ய கமண்டலத்தில் காவிரியை கொணர்ந்த அகத்தியர் ராமனை கண்டவுடன் அன்பு மேலீட்டால் கண்களில் நீர் பொழிய நின்ற காட்சியை நினைவுபடுத்துகிறது. விஸ்வகர்மா செய்து கொடுத்த விஷ்ணுவில் பரசுராமர் வழியே ராமரிடம் வந்தது. அதனை அவர் வருண பகவானிடம் கொடுத்திருந்தார். காட்டிற்கு வரும் பொழுது அவ்வில்லை ராமனிடமே மீண்டும் சேர்க்கும் பொறுப்பை வருணன் அகத்தியரிடம் கொடுத்திருந்தான். அதன்படி அவ்வில்லை பாதுகாத்து தமது ஆசிரமத்திற்கு வந்த ராமரிடம் கொடுத்தார் அகத்திய முனிவர். வெல்ல முடியாத ராவணனை எளிதில் வெல்லுவதற்கு ஏற்ற ஆதித்ய ஹிருதயம் என்ற சூரிய தோத்திரத்தை அகத்தியர் ராமருக்கு போர்க்களத்தில் உபதேசித்தார் என்றும் ராமாயணம் கூறுகிறது. மேலும் திருமால் பரிமுகப் பெருமானாக, அதாவது ஹயக்ரீவராக வந்த பொழுது அம்பிகையின் 1000 பெயர்களான லலிதா சகஸ்ரநாமத்தை தமிழ் முனிவர் அகத்தியருக்கு உபதேசித்தார். ராமருக்கு அகத்தியர் உபதேசித்தார். ஹயக்ரீவர் அகத்தியருக்கு உபதேசித்தார். ஆகவே அகத்தியர் திருமாலுக்கு உபதேசித்த குருநாதராகவும் ஹயக்ரீவரிடம் உபதேசம் பெற்ற மாணவராகவும் விளங்குகிறார். இச்செய்திகளால் அகத்தியரின் சமயப்புரையை நாம் இங்கு நன்கு உணர முடிகிறது. அகத்தியர் தயவால் காவிரி நீர் கிடைத்தவுடன் இந்திரன் தனது சிவபூஜையை தொடர்ந்தான். அவன் சீர்காழியில் இருப்பதை அறிந்த தேவர்கள் அங்கு சென்றனர். கொம்பை உடைய யானை முகம் கொண்ட தாரகன் என்ற யானையிடமும், சிங்கமுகன் என்ற சிங்கத்திடமும், சூரன் என்ற புலியிடமும் தேவர்களாகிய பசுக்களை காட்டிக் கொடுத்துவிட்டு தாங்கள் மட்டும் மறைந்து இங்கு வாழ்தல் நியாயமா என்று தேவர்கள் இந்திரனிடம் வினவினர். அசுரர்களை யானை, புலி, சிங்கம் என்று மூன்று கொடிய விலங்குகளாகவும் அமரர்களை சாதுவான பசுக்களாகவும் உருவகம் செய்துள்ளார் கச்சியப்பர். அதற்கான பாடல்: கோட்டுக் களிற்றோடும் கோளரியோடும் புவியை வாட்டுற்றிடும் சூர வல்லியத்தின் வன்சிறையில் ஈட்டுற்ற தேவர் என்னும் பசுக்கள் தம்மையெல்லாம் காட்டிக் கொடுத்து கறந்தது என்கொல் காவலனே என்று கச்சியப்பர் இக்காட்சியை கூறுகிறார். அசுரர்கள் வரங்களை பெற்றிருந்தாலும் இந்திராணியின் கற்பை காத்திடவும் சிவ வழிபாட்டை தொடரவும் தான் மறைந்து வாழ வேண்டிய நிலை ஏற்பட்டது என்று கூறி இந்திரன் தேவர்களை சமாதானப்படுத்தினான். தேவர்கள் தங்களை இந்திரனே கைலைக்கு அழைத்துச் செல்ல வேண்டும் என்றனர். அப்போது தேவர்களுக்கு அரசனான இந்திரன் எழுந்தான். தேவர்களை பார்த்து, சற்றே இங்கு இருப்பீராக என்று கூறி அவர்களை இருக்கச் செய்துவிட்டு இந்திராணி இருந்த இடத்தை அடைந்தான். இந்த ஒரு நிகழ்வையும் ஆவதொரு காலை அமரர்கோன் தானெழுந்து தேவர் தமை நோக்கி சிறிது இங்கு இருத்தீரென ஏவரையும் அங்கன் இரத்தியொரு தானேகி பாவை ஐராணி பாங்கர் அணுகினனே என்று கூறுகிறார். தேவர்களுடன் திருக்கைலைக்குச் சென்று ஈசனிடம் முறையிட்டு திரும்புவதாக இந்திராணியிடம் கூறினான் இந்திரன். அதனை கேட்ட இந்திராணி மயக்கம் அடைந்தாள். அவளை அணைத்தெடுத்து மயக்கம் தெளியச் செய்தான் அமரர் தலைவன். தான் அமரர் தலைவன் என்ற நிலையில் தான் கைலைக்கு செல்ல வேண்டியது கடமை என்று எடுத்துரைத்தான்.
தாங்கள் கைலை சென்று திரும்பும் வரை நான் எப்படி தனிமையில் இருப்பேன் என்றாள் இந்திராணி. பேராற்றல் உடைய ஐயனார் உனக்கு துணையாக இருப்பார் என்று இந்திரன் கூறினான். இந்திரன் இந்திராணிக்கு இடையே நடந்த இந்த உரையாடலை கச்சியப்பர், ஆற்றல் பெரிதுடைய ஐயனே, நின்றென்னை போற்றி அருள் செய்யும் பொருந்துதியால் ஈண்டென்று தேற்றுதலும் அண்ணான் சிறப்பவன் கொல் செப்புக என கோற்றொடிகேள் என்னா அமரேசன் கூறுகின்றான் என்று கூறுகிறார். பேராற்றல் உடைய ஐயனார் உனக்கு துணையாக இருப்பார் என்று இந்திரன் கூறினான். அந்த ஐயனின் சிறப்புகள் யாவை என வினவிய இந்திராணிக்கு இந்திரன் கூறலானான். நாளைய நிகழ்வில் ஐயனார் அவதாரம் குறித்து சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் குற்றாலத்தில் குறுமுனிவர் குறித்தும் அகத்தியரின் சமயப்புரை குறித்தும் பகிரப்பட்ட செய்திகளையெல்லாம் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.